வணக்கம் மக்களே, வேளாங்கண்ணி கிளம்பியாச்சு. ஃபேமிலி ட்ரிப்பு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கடலுக்கு கிளம்பியாச்சுங்க. சவுண்டு கேட்டுக்கிட்டே போனோம் அப்படின்னா கடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஜெல்லி பிசுங்க அரிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆந்திரா குரூப்லாம் வந்துருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை முன்னாடி மாதிரி கிடையாதுங்க. செப்பல்லாம் வச்சுட்டு தான் நம்ம வேளாங்கண்ணிக்குள்ளே என்ட்ரு ஆகணும். இப்போ ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது. ஈவினிங் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் கூடிய விஷயங்கள் அங்கே எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. சரியான மழை பேஞ்சு வந்து கைவிடலைங்க. ஃபுல்லாக மழை தான். மாதா குளம் மாதா குடல் அமைதியாக இருக்கும் அப்படின்னு குளிச்சுட்டு திருப்பி பூசி ட்ரோன் ஷாட்டு ட்ரோ ஏக்கர் கணக்கில் இடம் இருக்குது அப்படின்னு இல்லைன்னா வீடியோ எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா செபஸ்தியார் மறைசாட்சி ஆலயம் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த சிலைய ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ்நாட்டுக்காரங்க கிடையாது, பண்ணியிருந்தாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். Welcome back to my channel. மக்களே வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும் அந்த இறைவன் அருளால் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி கிளம்பியாச்சுங்க. அதாவது லீவு முடிஞ்சு லீவில் வந்து எங்கேயுமே ஃபேமிலியோட ஃபேமிலி ட்ரிப் எங்கேயுமே போகல. ஏன் அப்படின்னா நல்லா ஊர் சுற்றுறவங்க மேக்ஸிமம் லீவில் வந்து எங்கேயுமே போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா எல்லா இடமுமே பயங்கர க்ரௌடாக இருக்கும். ஸோ அதனால் லீவு, அதாவது ஸ்கூல் லீவெல்லாம் முடிஞ்சு ஃபஸ்ட்டு ட்ரிப்பாக வந்து ஃபேமிலி ட்ரிப்பு வேளாங்கண்ணி கிளம்பி போயிட்டுருக்கோம் ஃபேமிலியோட. அந்த வீடியோ தான் இந்த விலாக் ஃபுல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியே பேசிக்கிட்டே வந்து வேளாங்கண்ணிக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சுங்க. ஹோட்டல்ஸு, ரூம்ஸு என்னென்ன என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே ஃபுல்லாமே வந்து ரூம்ஸு, கடைங்க இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே வந்து முல்லை காரை உள்ளே மூவ் பண்ணிகிட்டே போனோம்னா வழக்கம் போல் உங்களுக்கு தான் தெரியுமே வேளாங்கண்ணி டிராஃபிக் எப்படி இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக போகாதவங்க எங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாமே வந்து வேளாங்கண்ணி எப்படி இருக்கும், வேளாங்கண்ணி கோயில்கள் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளே இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாகவே போட்டிருக்கிறோம். பீச்சை பகல்லையும் எடுத்திருக்கோம், அதாவது மொதல் நாள் ஈவினிங்கும் எடுத்திருக்கோம், மறுநாள் காலையிலையும் எடுத்திருக்கோம். நல்லாயிருக்கும் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா முக்கியமான தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் போயிடும். வேளாங்கண்ணிக்குள்ளே என்ட்ராயாச்சுங்க. திருத்தலம் வந்து அன்புடன் வரவேற்கிறது. கோயில் கோபுரத்தை பார்த்தாச்சு. பார்த்துட்டு நேராக ரூமுக்கு போயிட்டு அங்கேருந்து குளிக்கலாம் அப்படின்னு கடலுக்கு கிளம்பியாச்சுங்க. அப்படியே பேசிக்கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் பழைய கோவில். இதுக்கு நேர் பேக் சைடில் வந்து வேளாங்கண்ணி ஆலயம் இருக்கும். இப்படியே ஃப்ரண்டில் என்ட்ரன்ஸில் நடந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னா பீச் வந்துடுங்க. பீச்சுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே வந்து கடைங்க மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லாக செம்ம டைட்டாக இந்த மக்கள் க்ரௌடில் அந்த கடையோட ரசிச்சுக்கிட்டு அந்த பீச் சவுண்டு கேட்டுக்கிட்டு அப்படியே அந்த மணலை நடந்து போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். சாரிங்க, இப்போ மண் இல்லை, ஃபுல்லாமே ரோடு போட்டாங்க. கேம் சென்டர்ஸு நிறையா இருக்குது. நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் பிள்ளைங்களோட வந்தோன்னா. எங்கேயாவது குளிக்க ரெடி ஆகிட்டாப்புல.
இது வந்து பார்த்திங்கன்னா மதியானம் ஒரு மூணு மணி போல் எடுத்ததுங்க. குளிக்கலான்ட்டு கடல் பக்கம் போனோம் அப்படின்னா கடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஜெல்லி பிஸ்ஸுங்க. இது மேலே எந்த இடத்துல போடுறோம் அந்த இடம் செவந்து போய் அப்படியே ஒரே மாதிரியே அரிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு. இருந்தாலும் நிறையா மக்கள் குளிச்சுட்டு தான் இருந்தாங்க ட்ரெஸ் போட்டு. அது பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி கொல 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 கொலன்ட்டு இருக்கும். அதுலேயும் மக்கள் வந்து விளாண்டுக்கிட்டு ஜாலியாக ஒரு ஃபன்னியாக நல்லா இருந்துச்சு. அதுவுமே அப்படியே கொஞ்சம் டைம் அப்படியே விளாண்டுக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே நிறையா ஃபேமிலிஸோடு வந்து அங்கே நல்லா பிள்ளைங்க பிள்ளைங்களோட என்ஜாய் பண்ணையில் அது ஒரு வேறு மாதிரி இருந்துச்சு. எங்கள் அஜய் அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸோடு அங்கே பாருங்கள் விளையாட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆந்திரா குரூப்லாம் வந்துருந்தாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அதை விட பயங்கரமாக விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க அதை வீடியோ வேறு எடுத்தேன் நான், எடுக்க சொன்னாங்க. அவங்களும் நல்லா ஜாலியாக அவங்களும் ஃபேமிலியோடு. ஆனால் கேரளா நிறையா வந்து இந்தியா ஃபுல்லாக இருந்து வேளாங்கண்ணிக்கு வராங்க அப்படின்னா சொல்லி மிகையாகாதுங்க. அட ஆமாங்க, வங்கக்கடலோரம் வந்தவங்கள வாழ வைக்கும் வேளாங்கண்ணி மாதா அப்படிங்கிறது வந்து சும்மா கிடையாதுங்க. ஏன்னா அந்த கடற்கரையோட இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான். எல்லா பிள்ளைங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை பண்ணி விளையாடையில் எனக்கும் சின்ன பிள்ளையில நம்ம பண்ண சேட்டைங்கள்லாம் வந்து ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே குளிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு ஆறு ஏழு மணி ஆயிடுச்சுங்க. ஆறு ஆறரை இருக்குங்க கரெக்டாக. நாங்கள் கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டோம். இப்போல்லாம் வந்து முன்னாடி மாதிரி கிடையாதுங்க. செப்பல்லாம் போட்டு உள்ளே போயிட்டு இருந்தாங்க. இப்போலாம் புது ரூல்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. நிறையா இடத்துல நிறையா மாற்றங்கள். உண்மையிலேயே இப்போ வேளாங்கண்ணி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா செப்பல்லாம் வந்து வெளியிலே கழட்டி வச்சிடணும். ஃப்ரண்டில் என்ட்ரன்ஸில் வந்து டோக்கன் போட்டிருக்கிறாங்க. அந்த டோக்கன் படி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அவங்க பை கொடுப்பாங்க. அதில் போட்டு நம்ம செப்பல்லாம் அங்கே வச்சுட்டு தான் நம்ம வேளாங்கண்ணிக்குள்ளே என்ட்ரு ஆகணும். இப்போ ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது வேளாங்கண்ணி. பார்க்கவே அற்புதமாக இருக்குங்க. செம்ம நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கனால நீங்கள் முன்னாடி எப்போவும் பார்த்த வேளாங்கண்ணி மாதிரி இல்லைங்க. கோயிலெலாம் அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஆமாம், செம்மையாக இருக்கும். ஈவினிங் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா மேகங்கள் சூழ ஒரு பயங்கரமான பயங்கரமான ஒரு ரம்மியமான ஒரு இதில் இருந்துச்சுங்க. வீடியோவுமே வந்து நல்லா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா கோயிலையுமே நான் இதில் எடுத்திருக்கிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லா கோயிலையும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாமே இந்த வீடியோவில் எல்லா கோயிலையுமே நான் கவர் பண்ணிட்டேன். அதனால் கண்டிப்பாக பாருங்கள். அப்படியே பேசிட்டு ரைட் சைடு என்ட்ரன்ஸில் உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே இப்போல்லாம் வந்து மொபைல் அலௌடு கிடையாதுங்க. அதனால் வெளியில் மட்டும் எடுக்கிறேன். ஏன்னா அது நம்ம நியூஸ் சேனலில் அவங்க சேனலில் லைவ் போடுறதுனால வேறு யாரையும் எடுக்கக்கூடாது, நீங்கள் சேனலில் போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. எல் நீங்கள் மட்டும் தான் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா, நாங்கள் சர்ச்சுக்கும் யூடியூப் யூடியூப் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதனால் யாரையுமே அலோவ் பண்ணுறதில்ல முன்னாடி மாதிரி. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்ன அப்படின்னா அந்த பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா சரியான கடற்கரை பக்கத்தில் சர்ச் இருந்தால் சொல்ல வேண்டியதில்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு ரம்மியமான ஒரு க்ரீனே வந்து அந்த பேக்ரவுண்டு ப்ளூவோட பைக்கில் செம்ம அழகாக இருக்கும் இல்லையா? உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. பாருங்கள், எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துருக்கிறேன். இந்த தேர் பவனி வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்பா சொன்னாங்க, அப்பா வந்து பார்க்கல போயிட்டு இருந்துச்சு. இப்போ முடிஞ்சு வந்துட்டுருக்கு, அதனால் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. சாரி சாரி மக்களே, அதை எடுக்க முடியல. முடிஞ்ச வரையில் எடுத்தோம். அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அந்த பெரிய கோயிலுக்கு நேராக பின்னாடி இருக்கிற பெரிய சர்ச் இது. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லேருந்து எடுத்துருக்கிறேன். பேக்ரவுண்டு பார்த்திங்களா, உண்மையிலேயே செம்ம ஒரு நீட் அண்ட் எப்படி சொல்கிறேன்னு தெரில, சொல்ல வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. அப்படியே வந்து தம்பி தம்பி வந்து அந்த பெரிய சிலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அப்புறம் அங்கே செப்பல்லாம் எடுத்து போட்டுட்டு திருப்பி வந்து அங்கே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வேளாங்கண்ணியில் எதுவுமே வந்து டிஸ்டன்ஸ் பக்கமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே எதுவுமே கிடையாது. எல்லாமே நடக்கிறதுக்கு கொஞ்சம் தெம்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தூர தூரமாகவே இருக்குது. நடந்து போனோம், அப்படியே பேசிக்கிட்டே போனோம் அப்படின்னா மாதா குளத்துக்கிட்ட போக ஆரம்பிச்சிட்டாங்க. போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மக்கள் அவங்க வேண்டுதல் வச்சு அது நிறைவேறினது, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணணுங்கிறதுக்காக இந்த ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. இந்த டிஸ்டன்ஸை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அவங்க இதில் வந்து இப்போ இந்த கால் வச்சு நடக்கிறது இந்த மாதிரி விஷயங்களும் வேண்டுதல் வைக்கிறாங்க. ஆனால் முட்டி போட்டு இது மாதிரி ஜெபமாலை சொல்லிட்டு போகிற வேண்டுதல்கள் தான் அதிகமாக வைக்கிறாங்க.
மழை வரும்னு நினைக்கிறேன்டா.
இது பேசிக்கிட்டு போயிட்டுருக்கையிலே காற்றெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு.
மழை.
கடற்கரையில் இருக்கையில் உங்களுக்கு காற்றை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை பிடிச்சிச்சிங்க. சரியான மழை பேஞ்சு. ஆனால் எந்த மக்களுமே வந்து அவங்க நேர்ந்துக்கிட்ட விஷயத்தை வந்து கைவிடலைங்க. ஃபுல்லாக மழையில் சொட்ட சொட்ட நனைஞ்சிட்டு சொல்ல வார்த்தைகள் இல்லைங்க. மக்கள் இப்படியுமா இருப்பாங்க மா மாதா மேலே அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய சாட்சியங்கள்லாம் அங்கே நடந்துச்சு. மூணு முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த வரலாறுலேயே அது இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அற்புதங்கள்லாம் நடக்கிறதுனால தான் மக்கள் வந்து அந்த வேளாங்கண்ணியை வந்து உலகம் முழுக்க இருந்து வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இதான் மாதா குளம், மாதா குளத்தில் இருக்க கோவிலுங்க. நைட் வியூவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பகலில் ஒரு ஷாட் அதில் போடுறேன். அப்புறம் குளிச்சுட்டு மறுநாள் காலையில் திருப்பி பீச்சு பக்கம் கிளம்பிட்டோங்க. இப்போ கோயில் வந்து காலையில் எப்படி அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அப்படியே பீச்சை பார்ப்போமா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா திருப்பி அடுத்து கோயிலுங்க எல்லாமே இந்த வீடியோவில் வருது. காலையில் கடல் அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அழ அழகாக இருந்துச்சு. திருப்பியும் காலையிலையும் வந்து குளிச்சுட்டு திருப்பி ரூமுக்கு போயிட்டு அது மாதிரி, ஏன்னா கடல் சொல்ல வேண்டியதில்லை, தண்ணியை பார்த்தோன்னே அது எங்கள் ஆள் பயங்கர என்ஜாய்மெண்ட் ஆகிட்டார். மூடுக்கு அந்த மூடுக்கு போயிட்டார், கேமிங் மூடுக்கு. ஸோ அதனால் பிள்ளைங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுல்ல, விளாடுப்பா அப்படின்னாச்சு. நல்லா ஜாலியாக காலையிலேயே விளாண்டுட்டு லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு சன்செட்டையும் பார்த்துட்டு அப்படியே ரூம் பக்கம் போகலாம் அப்படின்னு கிளம்புனா திருப்பி போய் குளிச்சுட்டு திருப்பி பூசைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு பூசைலாம் முடிச்சுட்டு இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். திருப்பி ட்ரோன் ஷாட்டு, ட்ரோன்லாம் இல்லை என்கிட்ட, ஆனால் அந்த மேலே இருந்து உங்களுக்கு ட்ரோன் ஷாட்டு மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லா கோயிலையும் அவுட்ரு மேலே அப்படியே பார்க்கலாம். ஒரு வித்தியாசமான அப்பியரன்ஸில் வந்து அந்த இடங்கள் இருக்கும். க்ரீனு, அவ்வளோ எவ்வளோ ஏக்கர் கணக்கில் இடம் இருக்குது அப்படின்னு தெரிலங்க, அவ்வளோ ஏரியா இருக்குது உள்ள. அப்பா ஆனால் கண்டிப்பாக ஒன் ஒரு நாள்லாம் பத்தாதுங்க. குறைஞ்சது ரெண்டு டு மூணு நாள் வந்தால் மட்டும்தான் வேளாங்கண்ணியை ஃபுல்லாக எல்லா கோயிலையுமே நம்மளால் சுற்றி பார்க்க முடியும். இதுதான் உண்மை. இது வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு நேர் பேக் சைடு இருக்க சர்ச்சிலேருந்து எடுத்ததுங்க. அதுலேருந்து தான் உங்களுக்கு இந்த ட்ரோன் ஷாட் மாதிரி ஃபுல்லாக எடுத்தேன். அந்த கோயிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரிய கதிர்களோட எவ்வளோ ஒரு அற்புதமாக அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதனால் உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை. நல்லா இருக்குது எல்லாமே வேறு மாதிரி. பார்த்திங்கன்னா ந நைட்டு வியூவில் நீங்கள் பார்க்குறப்ப ஃபுல்லாக வந்து மேகம் மேகம் சூழ இருந்துச்சு. காலையில் நான் வீடியோ எடுக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா மேகம்லாம் குறைஞ்சி சரியாயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து செபஸ்தியார் மறைசாட்சி ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது லெஃப்ட் சைடு. இப்போ நீங்கள் பார்த்த சர்ச்சிலேருந்து டேரெக்டாக லெஃப்ட் சைடு வந்து இந்த சர்ச்சு அமைஞ்சிருக்கு. இது போகிற வழியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செடி கொடியெல்லாம் வச்சு பயங்கரமாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே அற்புதமாக இருந்துச்சுங்க. அப்படியே முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வாக்கிங் எல்லாமே நடந்து தாங்க போகணும். உள்ள வெஹிக்கிள்லாம் கிடையாது, பேட்ரி வெஹிக்கிள்லாம் கிடையாதுங்க. நடந்து தான் போகணும் மேக்ஸிமம். பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அந்த செபஸ்தியார் ஆலயத்துலேருந்து டே டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து திருப்பி கொஞ்சம் தூரத்தில் அந்த மாதா குளத்துக்கு தாண்டி அந்த வழியை கட் பண்ணி திருப்பி லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த ஸ்டாச்சுவை பார்க்கலாம். அந்த சிலையை வந்து பார்க்கலாம், அழகாக இருக்கும். அதுக்கு போகிற என்ட்ரன்ஸில் தான் அந்த இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வியூ எல்லாமே இருக்குது. நல்லா இருந்துச்சு, அதையும் எடுத்துருக்கிறேன். அப்படியே பேசிக்கிட்டே ஃபேமிலியோட இது ஒரு நல்லா தாங்க இருக்குது. எங்கேயும் போகணும் அப்படின்னா ஃபேமிலியோடு நம்ம போகல, அது ஒரு வேறு மாதிரியான ஃபீல் நம்ம கொடுக்கும் இல்லையா? இந்த சிலையை பார்க்கையில நம்மளை ப்ளஸ் பண்ணுற மாதிரியே இருந்துச்சுங்க. கடவுள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. அதுவும் நல்லா இருந்துச்சுங்க. ஆக மொத்தம் சொல்லணும்னா எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. செம்ம க்ரௌடுங்க, அதுதான் இங்கே வந்து இது. ஆனால் நான் போன டைமில் அவ்வளோக்கா இல்லை. இதான் விடிய காலை விண்மீன் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அந்த சிலை பார்த்தீங்க இல்லைங்களா, அதுலேருந்து டேரெக்டாக வந்து பேக் சைடு ஸ்ட்ரைட்டாக பேக் சைடு வந்து இது அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்த்தீங்களா இவங்க வந்து தமிழ்நாட்டுக்காரங்க கிடையாது, கர்நாடகாக்காரங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஃபோட்டோ வீடியோ கேட்டதுனால அவங்க வந்து நின்னாங்க. நம்ம தமிழ் கலாச்சாரத்தை அவங்க எவ்வளோ மதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அந்த வீடியோ போட்டேன். சரி, அந்த வீடியோ எடுத்தேன். அப்படியே அந்த கோயிலேருந்து ஃப்ரண்டில் இருந்து போய் லெஃப்ட்டு திரும்பணும் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை என்னிடம் விளையாட விடுங்கள் அப்படின்னு போட்டு மேலே ஒரு வசனம் எழுதியிருக்கும்.
அந்த ஒரு வசனத்தை மையமாக வச்சு அந்த சிலை அமைப்பு வந்து பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே அற்புதமாக இருந்துச்சுங்க. அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா இந்த மாதா குளம் வழியிலேருந்தும் ரைட்டு கட் பண்ணிங்கன்னாலும் இந்த கோயிலுக்கு உள்ளே வந்து வந்துடலாங்க.
மேல என்ன எழுதியிருக்கா ஜெய்? மேல என்ன எழுதியிருக்கு?
கீழே ஒரு அழகாக ஒரு நாய்க்குட்டி வேறு இருந்துச்சுங்க.
பைரவர். அவரும் ஒரு சாமி தான்டா.
நல்லாயிருக்கும் பாருங்கள். பேக்ரவுண்டும் பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு. நைட்டு செம்ம மழை பேஞ்சு முடித்து எல்லாம் அமைதியாகி ஒரு பயங்கரமான, நாங்கள் போயிருந்தப்போ எல்லா கிளைமேட்டுமே வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. அந்தளவுக்கு. வாங்க கோயிலுக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதான் கோயிலோட உள்பக்கங்க. இங்கே வந்து ப்ரேயர் நடந்துகிட்டு இருந்துச்சு. வேறு மொழியில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இருந்தாலும் வீடியோவில் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேங்க. வேளாங்கண்ணியில் இருக்கிறதுலே வந்து பெரிய ஆலயம் அப்படின்னா இதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பெரிய, அதாவது உள்ள மக்களை கொல்கிற அளவுக்கு இருக்கிற ஒரே இடம் அப்படின்னா இந்த இது மட்டும் தாங்க. இந்த பூசை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். பூசை முடித்து ஒரே டயத்தில் எல்லோரும் வெளியில் போக முடியாத அளவுக்கான க்ரௌடு இங்கே இருக்குங்க. நல்லாயிருக்கும். இது ஒரு வித்தியாசமான கிராஸில் தான் நம்ம உட்காந்து இந்த பூசை பார்க்க முடியும். அதுவுமே நல்லாயிருக்கும். ஏன்னா இவ்வளோ மக்களுக்கு நடுவில் அந்த பூசை நடக்குங்கிறதுல அது பெரிய விஷயந்தான். வாங்க அடுத்து வந்து ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா எல்லாம் முடிஞ்சிச்சு. மதியானம் லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு அப்புறம் பூஜை ஜாமான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி பர்ச்சேஸ் பண்ண இதெல்லாம் போடலை. ஏன்னா யூடியூப் வந்து அதை இது பண்ணும், நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அதை எடுக்கலை. இந்த ஸ்வீட் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு கிளம்பணும் அப்படின்னா அன்னையின் திருத்தலம் மீண்டும் அப்படின்னு போட்டு வருக, அதாவது அடுத்த டைம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களையும் அதான் சொல்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.